இப்படியாக பார்வதா தேவியானவள் தாயாகிய முத்தாரம்மனை அலங்காரம் செய்து வருகின்றார்.
ஆமாம்மா. சரி,
எப்படி அலங்காரம் செய்கிறாள் என்று சொன்னால், அம்மனுக்கு அழகாகவே தங்க சீப்பினால் கொண்டை கோதி மலர் சூடுவார்கள்.
எப்படி அம்மா அலங்காரம் செய்யறாங்க? அடேம்மா, தங்கச்சீப்புனால.
ஆஹா.
அம்மா
ஏம்மா, அந்த தங்கச்சீப்பை எங்கம்மா வச்சிருப்பாங்க?
அதானே வரக்குள்ளே போட்டிருப்பாங்க.
அந்த தங்கச்சீப்பை வைக்கிற இடத்த கொஞ்சம் சொல்லுங்கம்மா, நான் பார்த்து எடுக்கிறேன்.
ஏன் தங்க சீப்பை எங்க வச்சிருக்க கேக்குறீங்க?
தங்கச்சீப்பை மட்டும் வச்சிருக்கு தெரிஞ்சிருந்தா அதை எடுத்து கொண்டு என் பொண்டாட்டி உச்சியில இருந்து உள்ள கால் வரைக்கும் நகை போட்டி விடுவோம்ல.
சரி, அந்த தங்கச்சீப்பை எடுத்துட்டு உன் வீட்டுக்காருக்கு கொண்டு போய் கொடுக்கணுங்கிற.
ஆமா அம்மா சும்மா வச்சிருக்காங்க.
ஆஹா, ஏ அம்மனுக்கு தங்கச்சீப்பினால் கொண்டை கோதி மலர் சூடுவாங்க.
சரி.
ஆமா.
அம்மனுக்கு தங்கச்சீப்பு போதும்.
சரி.
வா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அழகாக
ஆ
ஆஹா.
நல்லா ரப்பர் சீப்பு வாங்கி கொண்டு கொடுக்கணும்.
ஆ
அம்மான்னா எப்பேற்பட்டவங்க?
அம்மானா உலகுக்கே உலகளந்த மாயவி அல்லவா,
ஆஹா.
அதானே?
உலகளந்த தாய் அல்லவா?
ஆஹா,
நமக்கெல்லாம் ஒரு தாய் ஒரு தகப்பன்.
சரி.
சரி.
ஆனால் உலகுக்கெல்லாம் தாயும் தகப்பனாக இருக்கக்கூடியது நமது முத்தாரம்மன் பார்வதி அம்மன் அல்லவா?
ஆஹா.
அம்மா
சபாஸ்.
பார்வதி அம்மனுடைய மகிமை அல்லவா இந்த முத்தாரம்மன்?
ஆமா.
அப்படின்னா உலகுக்கே ஒளி கொடுக்கக்கூடிய அந்த தாயாகப்பட்ட உலகளந்தாள் முத்தாரம்மை
ஆ.
சரி.
சரி.
தங்க சீப்பு மட்டும் இல்ல, வைரத்தால் சீப்பு வச்சு கூட அலங்காரம் பண்ணலாம்.
ஆமா,
ஆஹா.
வேற என்ன அலங்காரம் பண்றாங்க?
அம்மனுக்கு அழகாகவே நேர் உச்சி வகுடி எடுத்து கொண்டை கோதி மலர் சூடுகின்றாளாம்.
சபாஸ்.
அம்மனுக்கு அழகாகவே நெற்றிப்பறை உச்சிப்பிறையில வைத்து கொண்டை கோதி மலர் சூடுகின்றார்கள்.
ஆமாம்மா.
சபாஸ்.
அது மட்டுமல்லாமல்
சரி,
ஆமா.
மீண்டும் எப்படி அம்மனை அலங்காரம் செய்கிறார்கள் என்று சொன்னால்,
எப்படி எப்படி அம்மா அலங்காரம் செய்கின்றார்கள்?
தாங்கு பட்சை போட்டருகே
சந்தன போட்டிட்டார்
சந்தன போட்டிட்டான்,
வீராட்டி பெரிய மாதையன்
எம்பிராட்டிதாயே.
காந்து பொட்டு பொட்டருகே சந்தன போட்டிட்டான்.
சந்தனா போட்டிட்டார்.
பெரிய மாதா என் பிராட்டி தாயே.
தாயே.
அஞ்சு வர்ணமான விழிக்கு அஞ்சனாமை
அஞ்சனமை தீட்டி
அஞ்சனாமை தீட்டியார்
அபிராமி காது ஆடுவோ
ஆடுவ புதுக்கே.
அஞ்சு வர்ணமான விழிக்கு அஞ்சனாமை தீட்டியார்.
ரெண்டாகி ரெண்டாகி
ஏ அஞ்சனாமை தீட்டி
அந்த அபிராமி காதில் ரெண்டு ஆடுவ போதுகே.
ஏ கொஞ்சரத்தின் மீதிலிட்ட வஞ்சச்சாரம்
போலே
வஞ்சரம் போலே
உச்சி மண்டலிட்ட தடை கட்சையில் கட்டி
கட்டி
ஏ உச்சி மஞ்சள் இட்டதொரு மஞ்சாரம் போலே.
வஞ்சாச்சாரம் போலே.
ஏ உச்சி மஞ்சள் இட்டதொரு கச்சை இருக கட்டி.
இப்படியாக தாயாகிய முத்தாரம்மனுக்கு அழகாகவே கொண்டை கோதி மலர் சூடிக்கொண்டு அம்மனுடைய 5 வர்ணமான விழிகளுக்கு அஞ்சனா மைதீட்டுகின்றார்களாம்.
ஆமாம்மா. சரி, அஞ்சன மைனா என்ன மைன்னு உங்களுக்கு தெரியுமா?
அஞ்சனா மைனா என்ன தெரியாத?
ஏ அஞ்சன மைனா என்ன மை தெரியுமா?
என்ன மை?
என்ன என்ன?
அம்மா சூட்டிய மைகள் எப்படிப்பட்ட மைகள் தெரியுமா?
எப்படி?
சாம்பு, ஜவ்வாது, இந்த மாதிரி நல்ல வாசனை திரவியங்களை எடுத்து மை தயாரிச்சாங்க.
சரி. ஆஹா.
ஆனா இப்ப அஞ்சான மைன்னு சொன்னா அந்த மை கிடையாது.
எப்படி?
நல்ல கொஞ்சம் வைக்கல் எடுத்து எரிச்சு கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஒரு சிரட்டையில் போட்டு
சரி.
ஆ.
அம்மா.
அந்த விளக்கு சிரட்டை உள்ளுக்க கொஞ்சம் அப்படியே சாம்பல் அள்ளி போட்டு அழகா நல்ல ஒரு குச்சியை வச்சு நல்லா கடைஞ்சி வச்சிருவாங்க.
ஆமா.
ஆஹா.
சரி.
அதை எடுத்து நல்லா டப்பியில் அடைச்சி வச்சிருவாங்க. வச்சாச்சுன்னா அது பேர் தான் அஞ்சன மையி. அதான் அஞ்சன மையி.
சரி.
வேற அஞ்சன மைனா வேற ஒரு மையும் கிடையாது.
ஆமா.
அதான
இப்போ இந்த மையை எடுத்து தான்
சரி.
அதுதான் அஞ்சன மைன்னு சொல்றாங்களோ?
ஆமா, சில தங்கச்சி மாதிரி அந்த மை தான் இந்த அஞ்சன மையி.
அப்ப கண்மை வேற தானா? ஓ, அந்த மை தான் இந்த மையா?
ஆமா, இதை இந்த கண்மையில போடும்போது, கண்ணில் போடும்போது
சரி.
சரி.
சில பெண்கள் அழகா போட்டிருப்பாங்க, நல்லா நைஸாக போட்டிருப்பாங்க.
ஆமா.
சில தங்கச்சி மாதிரி என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன?
அதை கண்ணு உமையில போடுதுன்னு சொல்லி கண் பூரா தடவி வச்சிருப்பாங்க.
ஆமா.
அந்த மையை பார்த்தோன்னே நமக்கு ஒரு பாட்டு வரும்.
சரி.
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, உனக்கு நான் அழகு, எனக்கு நீ அழகு, கண்ணுக்கு மையழகு அப்படின்னு பாட்டு வருது. ஏன்னா இந்த மையை பார்த்தா பாட்டு வந்துட்டு இருக்கு.
ஆஹா. படிச்சதையும் தப்பு தப்பா படிக்கிறா.
ஆமா.
நம்ம படிச்சது தானே பாட்டு, அதான் புலவர்.
சரி, பொய்யா சொல்லணும்னா புலவராயிருவீங்களா?
அவன் பாட்டை நம்ம படிச்சா நமக்கு மரியாதை இருக்காது.
சரி,
நம்ம வந்து வித்தியாசமா படிக்கணும் தான்.
ஆமா.
வித்தியாசம் பண்ணணும் கண்டிப்பா.
அதான்
ஏதான ஒரு வித்தியாசம் இருக்கணும் தானே.
சரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியானா அம்மனுடைய 5 வர்ணமான விழிகளுக்கு அஞ்சன மை தீட்டுகின்றார்களாம்.
ஆமாம்மா. ஆஹா,
நெற்றியிலே செந்தூர பொட்டு வைத்தார்களாம்.
சபாஸ்.
இவ்வளவு தூரத்திலிருந்து பார்த்தாலும் அப்படியே செந்தூர பொட்டு பளிச்சுன்னு மின்னுமா.
ஆமா.
அழகாகவே செந்தூர பொட்டு வைத்து 5 வர்ணமான விழிகளுக்கு அஞ்சன மை தீட்டுகின்றார்கள்.
சரி.
ஆமாம்மா,
அபிராமி காதிரண்டில் ஆடு கொப்பு தூக்குகின்றார்களாம்.
சபாஸ்.
அந்த காலத்துலலாம் பெண்கள் கொப்பாபரணம் சொல்லி அணிவார்களாம்.
ஆமாம்மா. கொப்பாவரணம்னா அது என்னதும்மா?
கொப்பாபரணம் சொன்னா ஒப்பிள்ளை என்று சொல்வார்களாம்.
அதாவது கொப்பாவரணம் சொன்னா வேற ஆபரணம் கிடையாது.
சரி.
ஆஹா.
கொப்பாவரணம் சொன்னா காதில் போடுவாங்களே பாம்படம்.
அம்மா.
அந்த காலத்தில் தண்டட்டி பாம்படம் சொல்லுவாங்க,
சரி.
சரி.
முருகன்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
ஆமா.
இதுக்கு பேர் தான் கொப்பு ஆபரணம்னு சொல்றது.
தான் கொப்பாபரணம்.
சபா.
ஆமா, அந்த தண்டட்டி அந்த பாம்படத்தை போட்டாச்சுன்னா அப்படி காது வடிச்சு போட்டிருப்பாங்க.
சரி. ஆஹா.
முதல்ல லேசா காதை வடிச்சு வச்சிருப்பாங்களா, இந்த பாம்படம் இழுத்து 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 கீழே ஒரு முழத்து தொங்க ஆரம்பிச்சிருது.
சரி. ஆமா.
சரி.
அதனாலதான் இப்போ அதெல்லாம் யாரும் போடுறதில்லை.
சபா.
ஆஹா.
ஆனா இப்போ முறை வித்தியாசம் வித்தியாசமா போடுறாங்க. என்ன தெரியுமா?
எப்படி?
ஆ.
1 2 3.
ஆ.
இது கம்மல் பேரா?
ஆமா, கம்மல் பேரு.
ஆஹா.
எங்க ஊர்ல ஒரு அம்மா 1 2 3ன்னு ஒரு கம்மல் போட்டுக்கிட்டு
சரி.
அம்மா.
கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல புருஷகாரன் பண்ணிட்டு அத்தான் ஏ அத்தான் அப்படின்னா
ஆ.
ஆஹா.
அவன் பார்த்தான், ஒண்ணுமே நம்ம அக்கலையே இவா ஏன் ஓயாம அத்தான் அத்தாங்க
அதானே.
அதானே.
அப்படின்னு சொல்லிட்டு
சரி.
சரி.
ஒரு நாள் கொண்டாத்துட்டான்.
ம்.
ஆமா.
கொண்டு கடையில் கொண்டு வித்தா நல்லா சரக்கு அடிச்சா போய் படுத்துட்டான்.
சரி.
சரி.
ரெண்டாவது நாள் ரெண்டாத்துட்டான்.
ஒன்று போச்சு, டூ போச்சு, ரெண்டாவது போச்சா, அப்புறம் மூணாவது ஒன்றையும் அத்தாச்சு.
அம்மா.
அப்போ மூணையும் அத்தாச்சு, கொண்டு வித்தாச்சு, தண்ணி அடிச்சாச்சு, போய் படுத்தாச்சு.
சரி.
ஆஹா.
ஆமா.
அதான் 1 2 3 இப்போ போடுறதில்ல.
சரி.
இப்போ கம்ம
ஆமா, இப்போ அது போய் அதுக்கு அடுத்தப்பல அடுத்த மாடலாம் வந்துருச்சு.
வந்தாச்சு வந்தாச்சு, புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்குதுங்களே.
அம்மா. ஆமா, புதுசு புதுசா வந்துட்டு தான் இருக்கு.
ஆ
ஆனா நீங்க தான் ஒன்றும் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க.
எங்கிட்ட வாங்கி வச்சிருந்தானே வாங்குறதுக்கு.
ஆஹா.
நாங்கள் வாங்குற வெளிப்பாடு சம்பளம் எங்களுக்கு ஓடுறதுக்கே பத்த மாட்டேங்குது.
ஆ.
சரிதான்.
நாங்கள் எங்கேருந்து கொண்டு உங்களுக்கு மேட்ரு பண்ணுறது ஒன்றும் பண்ண முடியலம்மா.
ம். சம்பளம் உனக்கு ரொம்ப கம்மி தானே, வில்லுப்பாட்டு சம்பளம்.
ஆமாம் ஆமாம், உண்மை.
அம்மா, ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு.
ஆ இதை வச்சு என்னத்தை சாப்பிட முடியும்? ஒரே ஒரு நாளைக்கு 1000 1500 2000 செலவழிக்குது.
ஆஹா. சரி.
கொஞ்சம் நல்ல வசதி உள்ளவங்க 5000 ரூபாய் செலவழிக்காங்க.
சரி.
ஆஹா.
என்ன பண்ணி காசுக்கு மரியாதையே இல்லாம போச்சு.
சரி,
ஆமா.
பார்த்துன்னு சொன்னால் அது பையில வர்றதுதான் தெரியுது.
நீ வாங்குற சம்பளத்தை கரெக்டாக வீட்டில் கொண்டு ஒப்படைக்கணும்.
அந்த காலத்தில் என்எஸ் கிருஷ்ணன் ஒரு அழகான பாட்டு படித்தார். எப்படி படித்தார் தெரியுமா?
எப்படி? ம்.
கையில் வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியல அப்படின்னாரு. இப்போ கையில் வாங்கினேன் பையில போடலை, காசு கோட்டர் கடையில் போய் படுத்துக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
சரி.
ஒன்றுமே பண்ண முடியல.
ஆஹா.
ஆ என்னம்மா?
அது மட்டுமா, அம்மனுக்கு கொச்சி மஞ்சள் எடுத்து கொடுத்துவார்களும் பூசுவதற்கு.
சபாஸ்.
கொச்சியில இருந்து அம்மனுக்கு மஞ்சள் வருதான்.
ஏன்னா
ஆஹா.
ஆமா.
அந்த காலத்தில் நம்ம நாட்டில் கொஞ்சம் மஞ்சள் கிடையாது.
சரி.
சரி.
அதனால தான் அந்த காலத்தில் கொச்சியில் உள்ள பங்குச்சல் வாங்கி கொண்டு பூசுறாங்க.
ஆஹா.
சரி.
இப்போ பூரா ஏற்றுமதி இறக்குமதியில் மஞ்சள் வந்தாச்சு, இஞ்சி வந்தாச்சு, ஏலக்காய் வந்தாச்சு, பூண்டு வந்தாச்சு, நல்ல மிளகு வந்தாச்சு, எல்லாம் ஏற்றுமதி இறக்குமதியில் கொண்டு வந்து சேர்த்துருந்தாங்க.
ஆ, எல்லாம் வந்துருச்சு.
ஆமா.
இப்போ தாராளமாக கிடைக்குது.
சரிதான்.
அதான் கொச்சி மஞ்சள் வச்சு பூசியிருக்காங்க. வேற என்னம்மா?
ஆமா, கொச்சி மஞ்சள் அவ்வளவு ஒரு வாசனையா இருக்குமா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது மட்டுமல்லாமல் மீண்டும் சங்கு வளையல் சரிக வளையல் நீள வளையல்
ஆ
வளையல் போட்டி
போட்டு
மாநில வளையல் போட்டு
தனியாதி கை விரலில் கணையாளி மாட்டே
ஐயா தங்கு வளையல் சருக வளையல் நீள வளையல் போட்டு
நீள வளையல் போட்டே
தனியாத கைவிரலில் கணையாளி மாட்டே.
மாட்டே
தொங்களோடு சுட்டி தோதிகிரி
துதிக்க நாமம் சாத்தே
ஐயா திருக்க நாமும் சாட்டே.
சூடகம் சிலம்பு தண்டை வாடகம் அணிந்தார்
பாடகம் அணிந்தாள்
ஐயா தொங்கலோடு சூட்டி தூக்கி திருக்க நாமம் சாட்டே.
துதிகை மாமா சாத்தி
சூடகண்டிலம்பு தண்டை வாடகம் அணிந்தாள்.
அணிந்தாள்
கொத்த மாலை பூண்டவனே முத்த மாலை தனக்கு
தாரம்மன் தனக்கு
தனக்கு
கோலம் செய்து பார்வதியாள் வாழ
ரூபமானாள்
பூண்ட மாலை பூண்ட மாலை முத்தாரமன்
ரம்மன் தனக்கு
முத்தாரம்மை தனக்கு
கோலம் செய்து பார்வதியாள் மாலை ரூபம்.
ரூபமானாள்.
வித்தகமை போதோமை வேறு ஒன்று
வேற ஒன்றும் இல்லை.
ஏமா வேற ஒன்றும் இல்லையே.
வீர பரமேஸ்வரிகள் ஒரு விண்ணப்பம் சப்பவாளா. இப்படியாகவே பார்வதா தேவியானவள் அம்மனை அழகாகவே அலங்காரம் செய்கின்றாள்.
ஆமாம்மா.
ஆமா.
அம்மனுடைய 5 வர்ணமான வெளிகளுக்கு அஞ்சனம் எய்திட்டு மட்டுமல்லாமல் நெற்றியிலே பொட்டு வைத்து அழகாகவே ஆபரணங்கள் அணிவித்து அம்மனுடைய கைகளிலே சங்கு வளையல், சருக வளையல், நீல வளையல் சொல்லி பல விதமான வளையல் மாட்டுகின்றார்களா.
சபாஸ். ஆமாம்மா. சரி. ஆமா. அந்த காலத்துல கண்ணாடி வளையல் ரொம்ப ஃபேமஸ்.
அம்மா
கண்ணாடி வளையலுக்கு என்ன ஒரு பேர் உண்டு தெரியுமா?
எப்படி?
எப்படி எப்படி?
அதாவது திரும்பி பார் வளையல் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி,
ஆமா.
திரும்பி பார் வளையலா?
ஆமா, இப்போ ஒரு பெண்ணானவள் பிறந்தாலே வர்ற,
சரி.
ஆஹா,
நம்ம ஒரு ஆடவன் முன்னால் போய்கிட்டு இருக்கான்,
சரி.
ஆஹா.
ஆடவர் முன்னாடி வராரா, பெண்ணு முன்னாடி போறாளா?
பெண் வந்து பின்னாடி வந்துகிட்டு இருக்கா.
சரி
ஆனா பின்னாடி வந்துகிட்டு இருக்கும்போது இந்த ஆணானவன் முன்னாடி போய்கிட்டு இருக்கான்.
ஆமா.
சரி,
சரி.
போகிற ஆடவனுக்கு இந்த வளையல் சத்தம் கேட்குது.
ஆமா.
ஆமா.
அப்படி கலகலன்னு இந்த கண்ணாடி வளையல் சத்தம் கேட்டோன்னா திரும்பி பார்ப்பான்.
ஆமா.
ஆஹா,
அதுக்கு பேர் தான் திரும்பி பார்.
அதான வளையல் சத்தம் கேட்டதும் திரும்பி பார்க்கிறாரோ?
அவன் அப்படி அந்த வளையல் அம்சமா பாப்பான் இல்லையா?
அதுதானே குத்துக்கல்ல சேலை கட்டி விட்டாலும் அதுலயே 3 நேரம் சுத்தி வரக்கூடிய நீங்கெல்லாம் இதுல ஒரு பிள்ளை நிக்குதுன்னு சொல்லி
அதாவது நாங்க எதுக்கு சுத்தி வரோம்னா நீங்க தப்பா நினைக்க கூடாது.
ஆமா.
எதுக்கு?
எங்களுக்கு குத்துக்கல்லுக்கு சேலை எதுக்கு? அப்ப இந்த சேலை எடுத்து கொண்டு கொழுந்தியாட்ட கொடுத்தா அவன் நல்லா கட்டிக்கிட்டு வரலாம்.
சரி, அப்பமும் உனக்கு கொழுந்தையாட்ட தானே கொடுக்கணும்னு ஆசை.
பொண்டாட்டி அந்த நாய் அடிச்ச சேலை கட்டணும்னா கொழுந்தியாரே கட்டிட்டு போட்டுமே.
ஆஹா, குழந்தையாக்குன்னா விலை கொண்டு வந்து கொடுப்பானே.
கொழுந்தியாருக்கு தான் ஆவாதம் இருக்கிறது. அவ ஆவாதம் விடாது சந்தோஷமா ஏத்துக்கிடுவா.
அப்படியா? ஆஹா,
பொண்டாட்டிக்கிட்ட 5000 ரூபாய் பட்டு புடவை எடுத்து கொடுத்தாலும் அவ சொல்லும்போது என்ன சொல்லுவா தெரியுமா?
ஆமா.
ஆமா.
இது என்னையா சேலை எடுத்து வந்திருக்கீங்க, ஆடி கழிவுல எடுத்துருவீங்களோ, நல்ல ஒரு புடவை எடுத்து வந்திருக்காங்கன்னு கேப்பா.
ஆஹா, அதானே.
அதனால கொழுந்தியாட்ட கொடுத்துருவோம் நாங்க.
சரி, ஏதோ கொண்டு கொடுத்து நல்ல பேர் எடுக்க போறானே.
அப்போ ஆமா ஆமா உண்மை. ஏன்னா கொழுந்தியார் தான் நம்மள ஒரு மரியாதை வச்சிருப்பா.
ஆ.
அத்தை எப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வருவார் இல்லையா அப்படின்ட்டு.
சரி.
அதனால கொழுந்தியார் மேல கொஞ்சம் நாங்க அப்படி ரொம்ப அழகா பாசமா இருப்போம்.
அம்மா.
அதான் காரணம் நான் சொல்றது.
சதா.
ஆ
இப்படி அழகாகவே அம்மனுடைய பாதத்திலே சலங்கை அணிவிக்கின்றார்.
அம்மா.